Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு த்ரீ டேஸோட ஒர்க்கு ஒர்க் கண்டிஷன் தான் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் வந்து ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேர்த்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு ஸ்டிச்சிங் ரொம்பவே பிடிக்கும், என்னோடய தொழில். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு த்ரீ டேஸாகவே வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணல. ஏன்னா கொஞ்சம் ஹெவி ஒர்க்கு, என்னால் வந்து முடியல. என் நானே வந்து அவ்வளோ அளவுக்கு எஃபோர்ட் போட்டு தான் வந்து வேலை வந்து செஞ்சிட்ருக்கிறேன். என் கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பொங்கலுக்கு கொடுக்க வேண்டிய ப்ளவுஸும் இருந்தது. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறதுக்காக red blouse, yellow blouse, green இந்த மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. அதுவுமே வந்து மாற்றி மாற்றி வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருந்தது. எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் டேட் அவங்களுக்கு எப்போ வேணுமோ அந்த டேட் மட்டும்தான் நான் வந்து கேட்டுக்கிட்டேன். அப்போ தான் முடியும், அதுக்கு முன்னாடி முடியாது அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து கஸ்டமர்கிட்ட வாங்குறதே. ஏன்னா வந்து எனக்கு தெரியும் நம்மளால் எவ்வளோ ஒரு நாளைக்கு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியும், எத்தனை ப்ளவுஸ் நம்மளால் வந்து முடியும், எவ்வளோ டைமிங்கில் முடியும் அப்படிங்கிறது. அதுக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இடையில நமக்கு இருக்கிற வேலை என்னென்ன அப்படின்னும் வந்து நமக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து பிளான் பண்ணிக்கணும். இப்போ நம்ம ஒரு நாளைக்கு வந்து ஒரு அஞ்சாறு ப்ளவுஸ் அப்படின்னு கணக்கு போடுறோன்னா அது அந்த டைமுக்குள்ளார அந்த ப்ளவுஸை நம்ம முடித்தாதான் ஆச்சு. அப்படி முடிக்காமல் போயிட்டோம் அப்படின்னா அது அடுத்த நாள் வேலையில் பெண்டிங்கில் வந்து சேர்ந்துடும். இதுக்கு இடையில பார்த்திங்க அப்படின்னா யாராவது கஸ்டமர் வந்தாலும் பார்க்கணும், அப்புறம் ஏதாவது ஆர்டர் வந்தாலும் வந்து வாங்கி வைக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ட்ரேஷன் ஒர்க் ஏதாவது வந்து வரும். புதுசு டாப் கை வைங்க, இல்லை ஷு பிடிச்சி தைக்கணும், இல்லைன்னா தையல் போடணும், நைட்டி தையல் போடணும், ஸ்கர்ட்டு தையல் போடணும். இந்த மாதிரி வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கும் வரணும் வரும். அதையும் வந்து நம்ம வந்து பார்க்கணும். இப்போ அங்கேருந்து நான் வந்து பழைய இடத்துல இருந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணி வச்சதுக்கப்புறமேலே எனக்கு அந்த வச்ச டேட்ஸ்லேருந்தே பார்த்திங்க அப்படின்னா வந்து கண்டினியூவாக வந்து வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ரொம்ப ஒர்க் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் வந்து என்னால் முடியல. இருந்தாலுமே வந்து கண்டினியூவாக மிஷினில் உட்காந்து தைக்கிறதுக்கு முடியலை. தைக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது, ஆனால் கண்டினியூவாக மிஷினில் உட்காரவும் முடியல. ஏன்னா பேக் பெயின், ஷோல்டரு, கழுத்து வலி இது எல்லாமே வந்து வந்துடுது. நைட்டு அந்த வலியோடு படுத்தா சரியாக தூக்கம் கூட வர்றது கிடையாது. அந்த மாதிரி தான் இருக்குது. இருந்தாலுமே வந்து நம்ம இவ்வளோ நாளாக வந்து என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தோம், நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரணும், நிறைய வேலை வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு தான் இருந்தோம். அந்த டைம் அது நடக்கும்போது நம்ம இந்த வலி எல்லாமே வந்து எனக்கு சத்தியமாக ஒரு பெரிய விஷயமாவே வந்து தெரியலை. அந்த மூணு நாளுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு ப்ராப்பரான ஒரு இது மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டேன். நம்ம அந்த டைமுக்குள்ளார எல்லாத்தையுமே முடிச்சாகணும் அப்படிங்கிறது. ஏன்னா அதுக்கு மீறி வந்து கொடுக்கணும் கொடுக்கலாம் அப்படின்னா அந்த அளவுக்கு எனக்கு டைமிங்கும் வந்து கிடையாது. அந்த டைமுக்குள்ளார கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால வந்து கொஞ்சம் முன்னாடி கொடுத்தவங்க எல்லாத்துக்குமே வந்து சண்டே லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து வாங்கினது வந்து திங்கக்கிழமை வந்து ஈவினிங் தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும் நைட்டு, அந்த மாதிரி தான் வந்து டெலிவரி வந்து கொடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். ஏன்னா அதையும் மீறி அதுக்கப்புறம் லாஸ்ட்டு நம்ம கொடுக்க முடியாது இல்லைங்களா. செவ்வாய்க்கிழமை காலையில் தான் வந்து பொங்கல். நமக்கு வந்து அதிலே வந்து ரெண்டு மூணு பேர்கிட்ட எனக்கு வந்து ரெண்டு மூணு ப்ளவுஸ் கொடுக்குறப்ப சரி ஒரு ப்ளவுஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணி கொடுங்க, ஒரு ப்ளவுஸ் அப்புறமே கொடுங்க, அடுத்த நாள் கூட கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதையும் வந்து அப்படியே நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா இப்போ அந்த அந்த அவங்களோடது இன்னொன்று நம்ம தைக்கிற டைமில் வேறு யாராவது கஸ்டமர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களோடதையும் நம்ம வந்து அந்த ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணி வைக்கலாம். இப்போ நிறைய ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணினது எல்லாமே வந்து ஒரு normal blouse, lining blouse plus அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா பைப்பிங் வச்சு தான் வந்து கேட்டிருந்தாங்க. த்ரெட் பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி. இந்த ப்ளவுஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா செப்பரேட்டாக கஸ்டமர் கிளாத் எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு அந்த சாரீலேருந்து வர அந்த ஜரியை மட்டும் வச்சு எனக்கு கையுக்கும் பேக் நெக்குக்கும் வந்து பைப்பிங் கொடுத்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது நார்மல் ப்ளவுஸ் தான், லைனிங் ப்ளவுஸ் கூட கிடையாது. அதனால நார்மல் ப்ளவுஸில் நம்ம எப்படி எப்பயும் போல் வந்து கழுத்து பீஸ்க்கு வந்து தைச்சி திருப்புவோமோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு பைப்பிங்கை வந்து முதல்ல வச்சுட்டு அதுக்கப்புறமே கழுத்து பீஸ் கிராஸ் பீஸ் வச்சு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை அப்படியே திருப்பி விட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஊசியோட தையலும் குதிரோட தையலும் போட்டு ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த கல அழகாக இருக்கும். அந்த பைப்பிங் மட்டும் அப்படியே நமக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த மெத்தடும் நம்ம நார்மல் ப்ளவுஸ்க்கும் இதை யூஸ் பண்ணலாம், லைனிங் ப்ளவுஸ்க்கும் இதை யூஸ் பண்ணலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து ஒவ்வொரு டைம் வந்து அந்த பைப்பிங் தைக்கிறப்ப பேக் பார்ட் ஃப்ரண்ட் பார்ட் அப்படியே வந்து தனித்தனியாக நெக்கில் வச்சு தைச்சி திருப்பி விட்டுட்டு லைனிங்கில் க்ளோஸ் பண்ணுறதை விட இது மாதிரி பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையுமே ரெடி பண்ணிட்டு ஒட்டுக்கா பைப்பிங் வச்சு தைக்கிறதுமே வந்து ரொம்ப ஒரு ஈஸியான வந்து ஒர்க்கு தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே வந்து ஒரு இந்த மூணு நாளுமே வந்து எவ்வளோ ப்ளவுசஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கட்டிங்க்கு பார்த்திங்க அப்படின்னா காலையில் கட் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னா மத்தியானம் ஆயிடுது. ஓ மத்தியானத்துக்கு மேலே கட் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னா ஈவினிங் ஆயிடுது. இந்த மாதிரி தான் வந்து கட்டிங் ஒர்க் இருந்தது. கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ மார்னிங் போய் கட் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு பத்து ப்ளவுஸ் பக்கமாக நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். காலையிலேருந்து மத்தியானம் பக்கம் ஆயிடுது. கடைக்கு போகிற டைமிங்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏன்னா முதல் நாள் வந்து லேட்டாக சாத்துறதுனால அடுத்த நாள் நான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருக்கிறேன். ரெடி ஆகி போகிறதுக்குமே வந்து ஒரு பத்து மணி அந்த டைம் வந்து ஆயிடுது. பத்து பத்தரை பக்கமே வந்து ஆயிடுது. அந்த டைமுக்கு போயிட்டு திருப்பியும் வந்து கட்டிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணால் பன்னெண்டு மணி ஒரு மணி ஒன்றரை இந்த மாதிரி வந்து கட்டிங் ஒர்க்குக்கு ஆயிடுது. ஏன்னா நம்ம கட் பண்ணுறப்ப எந்த மிஸ்டேக்குமே இல்லாமல் பார்த்து பண்ணிக்கிட்டால் தான் அதை வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நம்ம வந்து கரெக்டாக பண்ண முடியும். அப்படிங்கிறனால கொஞ்சம் கவனமாகவே வந்து முதல்ல விட அதிகமாகவே கவனத்தோடு நான் வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸ்டிச் பண்ணுறதும் அப்படி தான். ஏன்னா இப்போ ரீசன்ட் டைமில் ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர்ஸ் மட்டும் இன் யாருமே வந்து இப்போ யார் என்கிட்ட வந்து கரெக்ஷன் வந்து சொன்னதே இல்லை. இருந்தாலும் இப்போ இந்த ரெண்டு மூணு கஸ்டமர் மட்டும் கை சுருக்கம் வந்து வருது, கையில் இந்த நடுவில் மட்டும் துணி வந்து க எனக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இப்படி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா கையில் அவங்களுக்கு மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணினதும் சரி, கீழே க ஆம்கோ கீழே வந்து சுற்றளவும் கை சுற்றளவு கிட்டையும் வந்து கரெக்டாக தான் இருக்குது. அந்த சென்டரில் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு துணி வந்து லூஸ் கொடுக்குது. அது ஏன் அப்படின்னு சொல்லி வந்து அந்த ரீசன் வந்து எனக்கு தெரியாமல் இருந்தது. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் தான் யோசிக்கும் போது தெரிஞ்சுது, கை வந்து அவங்க எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு ரெண்டு இன்ச் இப்போ நார்மல் ஷார்ட் ஹேண்டில் தான் அவங்க என்கிட்ட அளவு கொடுத்தது. எல்போ ஸ்லீவ் வந்து வைக்க சொல்லி சொன்னாங்க. எல்போ ஸ்லீவுக்கு வச்சுட்டு நான் வந்து அந்த ஷார்ட் ஹேண்டில் நமக்கு வந்து இருக்கிற அளவு வரையும் கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்போ ஷீவ் ஸ்லீவுக்கு வந்து கொண்டு போனோம் அப்படின்னா சரியாக போயிடும். ஆனால் நான் அந்த எல்போ ஸ்லீவ்லேருந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே ஆம்கோலுக்கு தையல் போட்டுட்டேன். அந்த இடத்துல தான் வந்து அவங்களுக்கு துணி வந்து லூஸும் சுருக்கமும் வந்து வர ஆரம்பிக்குது. அந்த துணி வந்து சுருக்கம் கூட கிடையாது, லூஸ் கொடுக்குது. அது வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம கரெக்டாக அந்த நார்மலாக ஆஃப் ஹேண்ட் வரையும் என்ன அளவு வருதோ அந்த அளவுக்கு தையல் போட்டுட்டு அப்புறம் எல்போ ஸ்லீவுக்கு கொண்டு போயிருந்தேன் அப்படின்னா அது வந்து சரியாக போயிருந்திருக்கும். சரி ஓகே கொடுங்க, நான் வந்து கரெக்ட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். இருந்தாலும் நம்ம வந்து எவ்வளோ கவனமாக தைச்சாலும் ஏதாவது ஒரு மிஸ்டேக் வந்து வந்துட்டே தான் இருக்கும். அந்த மிஸ்டேக் ஏன் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மிஸ்டேக் வந்து திருப்பி வராது. இருந் முதல்ல விட நான் இன்னுமே வந்து கவனமாக தான் கட்டிங் போடுறதும் ஸ்டிச்சிங் பண்ணுறதும் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ மார்னிங் வந்து கட் பண்ணேன் அப்படின்னா ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் வந்து வச்சுருப்பேன். அதை வந்து கொக்கி கட்டுறதுக்கு அப்பயே கொடுத்துருவேன். ஒரு பொண்ணு வருவா அப்படியே, அந்த பொண்ணுக்கிட்ட வந்து காலையிலேருந்து அந்த பொண்ணு காலையிலேருந்து மதியம் வரையும் வந்து எனக்கு கொக்கி கட்டி கொடுப்பா அப்படி ரெண்டு மணி வரையும். அதுக்கு மேலே அந்த பொண்ணுக்கு வேறு பிரியாணி ஷாப்பில் வந்து ஒர்க் இருக்குது, அதனால அந்த பொண்ணு அங்கே கிளம்பிடுவா அப்படி. எனக்கு அதுக்கு மத்தியானத்துக்கு மேலே ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா எங்கள் வீட்டுக்கார் வந்து ப்ளவுஸ் தைக்க தைக்கவே வந்து கொக்கி கட்டிடுவா அப்படி. அதுக்கப்புறம் எமர்ஜென்சி அப்படின்னா மத்தியானத்துக்கு சாயந்தரத்துலேருந்து நைட்டுக்குள்ளார நான் ஸ்டிச் பண்ணுறது. எங்கள் பொண்ணும் வந்து ஒரு மூணு நாலு ப்ளவுஸ் இருந்தாலும் வந்து கொக்கி கட்டிடுவா அப்படி. கொக்கி கட்டுற ஒர்க் எல்லாமே வந்து கை கைக்கு அப்போவே வந்து கட்டி கட்டி டெலிவரி கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டே வந்து மொத்தமாக வந்து கட்டிங் பத்து பத்து ப்ளவுஸாக தான் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. பத்து ப்ளவுஸ் அப்படின்னு போடுறப்ப நம்ம வந்து ஈஸியாகவே வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். ஏன்னா நார்மல் சாதா எல்லாமே வந்து கலந்து தான், பைப்பிங்கு டிசைனு இந்த மாதிரி வந்து எல்லாமே கலந்து தான் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால முதல் நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்பது ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். மூணாவது நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டு ப்ளவுஸ். நேற்று எட்டு ப்ளவுஸ் தான் என்னால் ஸ்டிச் பண்ண முடிஞ்சுது. இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து இந்த டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது மாடல் வந்து கஸ்டமரே சென்ட் பண்ணிட்டாங்க. அதனால் கேன்வாஸ் வச்சு ஃபஸ்ட்டு தைச்சி திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் பைப்பிங் ரெடி பண்ணி இதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு அப்படியே பைப்பிங்கோடு வச்சு தைச்சி திருப்புற மாதிரி தான் வந்து பார்த்தேன். அது சரியாக வரல. அதை பிரிச்சுட்டு அதுக்கப்புறமேலு திருப்பியும் இதை தைச்சி திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமே பைப்பிங் வந்து அதில் அட்டாச் பண்ணுற மாதிரி வந்து அட்டாச் பண்ணிட்டேன். நைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பயுமே வந்து ஒரு ஒன்பதரை மணி, ஒன்பதே முக்கால், பத்து மணி பக்கமே வந்து ஆயிடுது. அப்படி இந்த மாதிரி டைம்ல எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்சால் போய் சமைக்கிறது, அப்படி இல்லை அப்படின்னா வந்து ஒரு ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய்க்கு வந்து பணியாரம் வாங்கி டிஃபனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டு வந்து அப்படியே கண்டினியூ பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கிற வேண்டியதாக வந்து என்னோடய ஒர்க்கு. ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே பார்க்குறப்ப நம்மளாலேயும் வந்து முடியாது. நான் எல்லாமே வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக தான் தைக்கிறேன். அதே மாதிரியே வந்து ப்ளவுஸை கட் பண்ணிவிட்டு உக்காந்துட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து அந்த அதுக்கான நூல் எடுத்து கொடுக்கறது, ப்ளஸ் அதோடு வந்து நான் ஒவ்வொன்றும் வந்து லைனிங் ப்ளவுஸ் எல்லாம் தைக்கிறப்ப அதில் வந்து அந்த பிசுறு எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாமே கட் பண்ணுறது, அப்புறம் வந்து கை கைக்கு வந்து ஓவர்லாக் போட்டு கொடுக்கறது, இந்த ஒர்க் எல்லாமே வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்துக்கிட்டாரு. கட்டிங் வந்து இப்படி தான் வந்து ஒரு பத்து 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 ப்ளவுஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்படி தான் வந்து இந்த மூணு நாளுமே நான் வந்து பண்ணினேன். ஏன்னா மொத்தமாக வந்து இந்த மூணு நாளில் இருபத்தி ஒரு ரெண்டு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் தான் கம்மி, இருபத்தேழு ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து லாஸ்ட்டாக நேற்று தைச்ச டிசைன் ப்ளவுஸு. இதோட ஃபுல் வீடியோவும் என்னால் வந்து எடுக்க முடியல. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.